சாமி மாவட்டத்தில இருந்து சிவகங்கை மாவட்டத்தில இருந்து நாலு வாங்கிருக்கேன் சாமி நீங்க வந்து கனவுலயே வந்து என்ன பிரச்சனையை தீர்த்திருக்கீங்க சாமி கனவுலயே வந்து என் பல பிரச்சனையை தீர்த்திருக்கீங்க சாமி கடவுள் சாமி நீங்க நினைத்தாலே உள்ள மேல இருந்து கீழே வரை உருது சத்தியமா சார் கனவுலயே நீங்க பிரச்சனையை தீர்த்தனால நான் ஒவ்வொரு உபதேசமும் பெரும்பாடு மட்டும் நீங்க வந்திருக்கிறேன் சாமி பெயின்றா வேலை பார்க்குறேன் சாமி ஒவ்வொரு உபதேசத்துக்கும் பாடம் திரட்டிட்டு நான் இங்கே வர அவ்வளோ கஷ்டப்படுவேன் ஆனாலும் நீ இழுக்குது சாமி பல தடங்கள் வருது தடங்கள் பாடமும் பட்ட விடாமல் தடங்கள் வருது இருந்தாலும் நீங்க அப்படி பலவாட்டி வந்து சாமி மணி கணக்குல எனக்கு இது பண்ணிருக்கு சாமி நீங்க இருக்கணும் சாமி கடவுளைக்கு இருக்கணும் சாமி இருந்தும் இந்த மக்களை இன்னும் நீங்க நல்வாடிப்படுத்தணும் சாமி உண்மையா உருக வேணாங்கண்ணா நடக்க அதெல்லாம் நடக்குது நடந்து துன்பமெல்லாம் வேற மாதிரி மாறி சாமி இது எப்படி சொல்லுவானே தெரியல இன்னைக்கு எனக்கு எழுபத்தஞ்சு வயசுல எத்தனையோ சீடர்கள் லட்சக்கணக்கான சீடர்களை லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிற உறவுகளை சந்திச்சிருக்கிறேன் பார்க்கும் போது பிரிஞ்சிடும் ஆனா இந்த குரு சிஷியம் உறவு இருக்குத அது உயிரோட ஒட்டினது கணவன் மனைவி எப்படி உயிரோட உன்னா

சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுருக்காங்க நீங்கள் சத்குரு சாமி உங்களுக்கு தெரியாததே இல்லை நீங்கள் மகா ஞானின்னு சொல்லலாம் யோகின்லாம் மகான் நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்கிறீங்க சாமி நீங்கள் எப்படி அப்பட்ட கடவுள் சாமி ஏன்னா ஷட்குரு ஒன்றும் மனையை போவாங்க ஷட்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா ஷட்குருன்னா உடல் மண்ணில் விழாது அப்போ இங்க உடல் எல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குரு மனிதனுடைய உடல் நம்ம மண்ணில் விழும் மகானுடைய உடல் மண்ணில் விழாது பல மகான்கள் அந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துருக்கிறாங்க இதை உணர்ந்தவங்களாகிறது மட்டும்தான் உணர முடியும் எல்லாராலையும் உணர்ந்துவிட முடியாது பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவைகள் அசைன்னு இருக்காங்க ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது ஆனால் சும்மானால் என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தரு புத்தரு மகனு சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறேன் அத்தனை பேர் வச்சுக்கின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார் ஒரு மாணவன் படிக்கிறான் படித்த உடனே பாஸ் பண்ணிட்டான் பாஸ் பண்ண உடனே சொல்கிறான் ஆமாம் நான் படித்தேன் பாஸ் பண்ணிட்டேன் நான் சந்தோஷம் சரி படித்து பாஸ் பண்ண உடனே என்ன பண்ணோம் ஒரு வக்கீலாக போகிறோம் ஆமாம் நான் படித்தேன் பாஸ் பண்ணேன் இப்போ வர வக்கீலாகிட்டேன் ஆமாம் ஆகிட்டேன் நான் தான் சரி வக்கீலான பிறகு என்ன பண்ண சீனியார்டியில் ஜட்ஜி வந்துச்சு ஆமாம் நான் படித்தேன் பாஸ் பண்ணேன் ஜட்ஜி வக்கீலான வார்டாடனே இன்னைக்கு நான் ஜட்ஜியாக இருக்கிற பெரிய ஜட்ஜி நான் ஆமாம் ஜட்ஜி நாளைக்கு வயசு அறுபதாச்சு ஜட்ஜி போஸ்ட்டு போச்சு போனவன்ன அப்போ சொல்கிறாரு நான் படித்தேன் வக்கீலான படித்தேன் வாராண்ணன் ஜட்ஜியானேன் இப்போ எதுவுமே இல்லையே அப்போ நான் யாரு அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை போகிற பாதையில் கண்ணால் கண்டுக்குன்னே போயின்னு நினைக்கிறோம் எதுவும் நமது இல்லை அந்த மாதிரி நினைவை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நம்மளோட குடும்பத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க அந்த மாதிரி நினைவு அதனால் பற்ற வந்து உங்கள் மேலே வை மேலே வைக்காதீங்க படத்தை பார்த்தோன்னே நான் என்ன கஷ்டமும் உங்கள்கிட்ட தான் சாமி சொல்லி அழுகிறேன் நல்லதோ கெட்டதோ உங்கள்ட்ட சொல்லும் போது தீர்வு கிடைக்கி சாமி இது வந்து உங்களுடைய நம்பிக்கை நான் இல்லைன்னு சொல்லலை வெளிநாடுகளில் இன்றைக்கி பல நாடுகளில் இப்போ நீ சொல்கிற மாதிரியே பல பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க சாமி இது மாதிரி தான் நினச்ச ஒரு மாதிரிலாம் நடந்தது இது எல்லாத்துக்குமே காரணம் நான் இல்லை அவங்களுடைய நம்பிக்கை நீங்கள் தொற்ற நம்பிக்கை நடக்குது ஆனால் நான் இங்கேயே தான் இருக்கிறேன் நாங்கள் ஒரு சராசரி மனிதன் தான் என்னுடைய அனுபவத்தில் அறிவுரையை சொல்கிறேன் நான் நான் இதை செய்தேன் அதை செய்த எனக்கு இந்த சத்துக்கு தான் அந்த அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நான் சராசரி மனிதன் இல்லை சாமி அப்படி இல்லை நீங்கள் பெரிய கடவுள் சாமி நீங்கள் கடனால் இருந்து இன்னும் மக்களுக்கு நல்லது சொல்லணும் சாமி முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன் நன்றி சாமி சாமி நான் வந்து டிசம்பர்லேருந்து வந்து நிற்கேங்க உங்களோட இது பார்த்தோன்னே நான் அறுபது வயசு அறுபத்தி ரெண்டு ஆகுது நான் இதுவெல்லாம் நான் யாருமே கேட்டது இல்லை நான் பார்த்தது இல்லை நான் உங்களை பார்த்த பிறப்பு எங்கள் வீட்டு கணவன் சேர்த்துட்டாரு எங்கள் பையனும் சேர்த்துட்டேன் டிசம்பர்லேருந்து நான் பௌர்ணமி பௌர்ணமி மூணு பௌர்ணமிக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன் மூணு பௌர்ணமி வந்து உபதேசம் வாங்கினேன் அப்புறம் எங்கள் சொத்து நிலை தகராது வந்து இருபத்தி மூணு வருஷமாக இல்லை எல்லாமே ஆயிடுச்சு போன பௌனத்துக்கு வந்த பூ பதினொன்றாந்தேதி வந்து வக்கீல் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து பதினொன்றாந்தேதி வந்து காருக்கெல்லாம் அளவுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாரு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம் சர்வேக்காருக்கு வக்கீலுக்கெல்லாம் வந்து திருப்பி வந்து எதிர் நோட்டீஸு எதிர் நோட்டீஸ் போட்டிருக்கான் நான் வீட்டுக்கு வந்தவுடனே நைட்டு வக்கீல் வந்து கும்மசாக சொல்லி நாளை காலையில் நீங்கள் வாங்கம்மா பதினாறாம் தேதி காலையில் நீங்கள் சித்தூர் கோர்ட்டுக்கு வாங்கம்மா சொன்னார் நான் வக்கீல்கிட்ட சொன்னேன் சாமி எனக்கு எதுவுமே வானேன் எங்கள் சாமி ஆசிரியர் ஆகுதுன்னு கொடுத்துருக்காரு நான் எல்லாமே ஒன்று ஆசிரமத்துக்கு இல்லை ஒன்று கோயிலுக்காவது இது பண்ணினேன் எனக்கு எதுவுமே வாணாப்பா நான் இருபத்தி மூணு வருஷமாக போதும் நான் போராடுதுன்னு வக்கீல்கிட்ட சொல்லிட்டேன் அதுக்கு வக்கீல் சொல்கிறாரு போராடுறது பெருசு இல்லைம்மா போராடி இப்போ வாங்கி நீங்கள் விற்று கூட திருப்பி நீங்கள் என்னென்னா பண்ணுங்க அது வந்து நீங்கள் வந்து எதுவும் பேசக்கூடாது நீங்கள் வாங்க பதினாறாம் தேதியு சொல்லியிருக்காரு சாமி அதோட இது பண்ணிவிட்டு சரி நாளைக்கு தான் சாமி அது நான் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கணும்னு நினைச்சுக்கேன் அது கூட பண்ணல சாமி அதனால தான் இது இதாய்ட்டு பேர் பண்ணலான்ட்டு இருந்தேன் இன்னொரு டவுட்டு வந்து பார்க்கல சாமி நானு தான் விட்டுட்டு சாமி அவர் சொன்னாங்க நான் போகிறேன் அப்படின்ற நினைப்பேன் அப்படி தான் சாமி அத்த நினச்சிக்கிட்டு தான் நான் போகிறேன் அது எனக்கு ஜெயிக்கணும் எனக்கு சாதகமாக இல்லை சாமி அந்த வார்த்தையை சொல்கிறது இல்லை சார் நீங்கள் இறைவங்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க இதையை வந்து இறைவன் பார்த்துப்பாங்க நேற்று ஒரு மூணு நாளைக்கு முன்னே ஒரு மருடு நடந்தது பார்த்தீங்களா சொத்துக்கோசம் மயிலாப்பூரில் சாமி மயிலாப்பூரில் ஈஸியாக இருக்கும்

இது இது பண்ணுங்கன்னாலே அதோட சரி சாமி அதுக்கு தான் உங்களால் அந்த ஒரு இது கேட்கறதுக்கு தான் சாமி அந்த நம்ம பழக்கம் மனசுக்குதை நான் தீட்சி கொடுக்குற ஒரு ஒரு சஞ்சகம் வந்து பூண்டுக்கிச்சுன்னு சொன்னால் நம்ம எந்த செயலியும் சரியாக செய்ய முடியாது மனசு திருப்பி திருப்பி அதான் ஆமாம் சாமி அதேதான் சமயம் தான் சாமி அது மாதிரி போகும்போது நம்ம நினைவற்று உட்கார முடிய முடியல அதனால இப்போதிக்கு அதெல்லாம் வேண்டாம் இது முடியலை முடிஞ்ச பிறகு நீ முழுக்காக இருக்கும் இன்னொன்று சாமி எங்கள் வீட்டுக்காரர் வந்து துணிங்கள்லாம் யாராவது கொடுக்கலாமா இல்லை கொடுக்கும் என்ன ஒவ்வொருத்தரும் வாங்கிக்கிறேன்றாங்க ஒருத்தர் வந்து வேணான்றாங்க கொடுத்துட்டு போய் சரி சாமி நான் வந்து ஆசிரமத்துக்கு ஆயிரத்தி ஐம்பது ஆசிரமத்துக்குலாம் வேண்டாம் ஏன்னா அந்த இந்த வந்து பெருமாள் கோயில் இருக்குது இல்லை திருவள்ளூர் இல்லை நீ சுவாழிந்தர் கோயில் அங்கே இருப்பாங்க